உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
சென்னை அண்ணா சாலையில் உள்ள பிரபல ஹோட்டலில் பிரியாணியில் பூரான் இருந்ததாக எழுந்துள்ள புகார் வாடிக்கையாளர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இதுகுறித்து பார்க்கலாம் விரிவாக.
பிரியாணியை விரும்பி சாப்பிடும் பெருங்கூட்டத்திற்கு மிகவும் பரிச்சயமான உணவகம்தான் இது. மதுரையைச் சேர்ந்த இளையராஜா என்பவர் பணி நிமித்தமாக சென்னை வந்தபோது வாய்க்கு ருசியாக பிரியாணி சாப்பிடலாம் என்ற ஆசையுடன் சென்னை அண்ணா சாலையில் செயல்படும் பிரபல உணவகத்திற்கு நண்பர்களுடன் சென்றுள்ளார். வெஜ் பிரியாணி ஆர்டர் செய்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது திடீரென பூரான் செத்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார் இளையராஜா. உடனடியாக அதனை வீடியோ பதிவு செய்துவிட்டு ஊழியர்களிடம் பூரான் இருந்ததை காட்டி இளையராஜா கேள்வி எழுப்பினார். வாய்க்கு ருசியாக சாப்பிட வந்த இடத்தில் பூரான் இருந்த உணவை கொடுத்துவிட்டதாக ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார் இளையராஜா.
பண்ணி வெஜிடபிள் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அந்த வெஜிடபிள் பிரியாணியில் வந்து ஒரு பூரான் கிடந்துச்சு. அந்த பூரான் வந்து என்னப்பா அப்படி கிடக்கு, என்ன இது அப்படின்னு கேட்கும் போல, இல்லை சார் நாங்கள் கவனிக்கல சார், நாங்கள் வேணா வந்து இது வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்றோம், நீங்கள் பெருசாக அதை கண்டுக்கிறாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. நூறு ரூபாய்க்கு நானூறுரூவா பில்லு போடுறாங்க. போட்டு போட்டேன், நல்லா இருக்கேன், கொஞ்சம் தரமாக இருக்கேன் அப்படின்னு தான் நம்ம சாப்பிட வரோம். சாப்பிட்ற இடத்துல நிம்மதி இல்லாமல் சாப்பிட எப்படி சாப்பிட முடியும் நம்ம? இதை கேட்டால் முறையான பதிலே கிடையாது. நாங்கள் சாப்பிட்டுக்கிற போது ஒரு குழந்தையும் சாப்பிட்டுச்சு. அந்த குழந்தை வந்து கீழே வந்து வாமிட் எடுத்துருச்சு. வேண்டாம், அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்கள் நீங்கள். உடனே அவங்களுக்கு பில்லு வாங்க அனுப்பி விட்டாங்க. அப்படியே உடனே இந்த பூரா நான் பார்த்த உடனே அவங்களுக்கு பில்லு வாங்க உடனே அப்படியே அனுப்பி விட்டாங்க. அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. அவங்க வந்து ஆல்ரெடி வந்து எங்களோட சேர்ந்து கம்பெனி கொடுக்குறது ரெண்டுக்கு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏதோ பணமோ ஏதோ கொடுத்து அனுப்பி விட்டாங்க.
மேலும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியிடம் முறையிட்டும் அலட்சியமாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டினார்.
கூகுளில் சர்ச் பண்ணி இங்கே இருக்க ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸருக்கு கால் பண்ணி அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம். பேசாதீங்க அப்படின்னு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு தடவை அடிச்சிருக்கேன். அஞ்சு தடவையும் என் நம்பரை பிளாக்ல போட்டு விட்டார் அவர். இதே அந்த பில்லு காப்பி.
பிரியாணிக்கு பெயர் போன ஹோட்டலில் வழங்கப்பட்ட பிரியாணியிலேயே பூரான் இருந்ததாக எழுந்துள்ள புகார் வாடிக்கையாளர்களை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.